ஆகாதவனை அழிப்பதற்கான பல்வேறு சூழ்ச்சி திட்டங்களில் அனுகூல சத்துரு உத்தியும் ஒன்று என்று ஆரிய நூல்கள் கூறுகின்றன. அவற்றுள் இன்னொரு உத்தி திருதராட்டிர ஆலிங்கனம். நண்பனைப் போல் உறவு கொண்டு உதவுவது போல் நடித்து நண்பன் ஏமாந்த வேளையில் அவன் கழுத்தை அறுப்பது அல்லது அவனை ஆபத்தில் மாட்டி விடுவது. இது அனுகூல சத்துரு உத்தி. திருதராட்டிர ஆலிங்கனம் என்பது அன்பு பாராட்டுவது போல் ஒருவரை ஆறத் தழுவி அப்படியே எலும்பு நொறுங்கிட இறுக்கி அணைத்து கொன்று விடுவது. செய்தி ஒன்றுதான், ஆனால் அது தெரிவிக்கப்படும் முறை வேறு வேறு. அதாவது நடந்த செயல் ஒன்றுதான், அதை பற்றிய தகவல் வேறு வேறு. சொற்களை துல்லியமாகவும் சொல்ல வந்த கருத்தை குழப்பமில்லாமல் தெளிவாகவும் சொல்ல வேண்டும் என்பதை தமிழ்ச் சான்றோர்கள் பண்டை காலத்தில் அழுத்தம் திருத்தமாக கூறியுள்ளார்கள். ஆனால் அந்த மரபில் வந்த தமிழர்கள் இன்று ஆதிக்க ஆற்றல்களிடம் எளிதில் ஏமாறத்தக்க வகையில் கருத்து செறிவற்று சீரழிந்துள்ளார்கள்.